Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பொங்கல் பரிசு தொகுப்பு சம்மந்தமாக இப்போ ஒரு சில புதிய தகவல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு தெரிய வந்திருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தினந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொங்கல் பரிசு தொகுப்பு சம்மந்தமாக என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் எல்லாருமே ஆர்வமாக வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிலமையில இப்போ பொங்கல் பரிசு தொகுப்பு சம்பந்தமா எத்தனை பொருட்கள் கொடுக்க போறாங்க, இந்த ரொக்க பணத்தோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகையும் சேர்த்து வழங்க போறதா ஒரு புதிய தகவலை தெரியப்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ ஐயாயிரம் ரூபா வரை கொடுக்க போறாங்களா, ரெண்டாயிரம் ரூபா கொடுக்க போறாங்களா, அதோட சேர்த்து மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் என்ன வந்து பார்த்தீங்கன்னா புதிய மாற்றம் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது சம்பந்தமா நம்ம வீடியோ போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். பொங்கல் பண்டிகை நெருங்கி வந்துகிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில இப்போ பொங்கல் பரிசு தொகுப்பா ரொக்கப்பணம் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட இருக்கிறதா ஒரு புதிய தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ ரேஷன் அட்டைதாரர்களுக்கு எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ முதலமைச்சர் அவர்கள் அதிகாரிகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா கலந்து பேசிக்கிட்டு இருக்கிறதா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இந்த பொங்கல் பரிசா ரொக்க பணத்தோட சேர்த்து இந்த மகளிர் உரிமை தொகையையும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வழங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கலந்து பேசிக்கிட்டு இருக்கிறதா ஒரு புதிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ அப்போதைக்கு வந்து பார்க்க போகணும்னா ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் எல்லாருமே இந்த பொங்கல் பண்டிகையை வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக கொண்டாடணுங்கக்கூடிய வகையில் ஸோ சிறப்பான நலத்திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செய்ய இருக்கிறாங்க. ஸோ அதை தொடர்ந்து இதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் இப்போ தமிழக அரசுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட போறதாகவும் ஒரு சில வட்டாரங்கள்லேருந்து ஒரு புதிய தகவல் நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ எனவே எப்படி இருந்தாலும் சரி, இந்த பொங்கல் பண்டிகையை சிறப்பான முறையில் கொண்டாடணும் அப்படிங்கக்கூடிய வகையில் இந்த பன்னெண்டு விதமான பொருட்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கடந்த பொங்கல் பண்டிகைக்கு ரொக்க பணம் கொடுக்கல, அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பரிசு பொருட்கள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க. அதாவது வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டும் இந்த பொங்கல் பண்டிகைக்கு சிறப்பான திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுலேருந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிக எதிர்பார்ப்பில் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே எப்படி இருந்தாலும் இதுக்கான அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிட்டாங்கன்னா அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனல் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல வரது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.